அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Pradeep Ranganathan நடிப்பில் வெளிவந்திருக்கும் dude படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். தன்னுடைய முதல் காதலே ஃபெயிலரான விரக்தியில் இருக்கிறாரு இந்த படத்தினுடைய ஹீரோ Pradeep Ranganathan. இவருடைய மாமா பொண்ணா நடிச்சிருக்கும் மமிதா பைஜு இவங்க வந்து இவர்கிட்ட வந்து அவங்களுடைய லவ்வை வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க. இதை கேட்குற பிரதீப் என்ன சொல்கிறாரு, சேச்சா நம்ம சின்ன வயசுலேருந்து ரெண்டு பேரும் ஒன்றா வளர்ந்தவங்க, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு மாதிரி, நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில் காதலெல்லாம் ஒத்து வராது அப்படின்ட்டு சொல்கிறாரு. ஆனாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் நீ ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு வச்சுக்கோ, எல்லாம் பிரச்சனையும் ஓகே ஆகிடும் அப்படின்ட்டு அவங்க மமிதா பைஜு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் இவங்களுடைய ரெண்டு பேருடைய வாழ்க்கையிலையும் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் என்ன அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுடைய மனசுல ஏற்கனவே இடம் பிடிச்சிட்ட Pradeep Ranganathan இந்த படம் மூலமா அவங்க மனசுல சிம்மாசனமே போட்டு உக்காந்துட்டாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த படத்துல ரங்கநாதனுடைய ஆக்டிங்கும் சரி, அவருடைய டான்ஸும் சரி, அவருடைய ஃபைட் சீனும் சரி, ஒவ்வொரு காட்சியிலையும் இந்த படத்தில் எந்த அளவுக்கு அவர் எஃபெக்ட் போட்டு நடிச்சிருக்கிறாருன்ட்டு நமக்கு படம் பார்க்கும்போது தெரியுது. அவர் வர ஒவ்வொரு சீனுமே ஒரு சீனு கூட போர் அடிக்காமல் அவ்வளோ அற்புதமான நடிப்பை வந்து இந்த படத்தில் Pradeep Ranganathan கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு அடுத்தது ஹீரோயினாக நடிச்சிருக்கும் மமிதா பைஜுனுடைய ஆக்டிங்கை நம்ம சொல்லியே ஆகணும். ரங்கநாதனுக்கு ஈக்குவலாக அவங்களுடைய நடிப்பை இந்த படத்தில் அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஒரு சில காட்சிகளில் அழற காட்சி, இவர்கிட்ட வந்து வாக்குவாதம் பண்ணுற சீனு, இதிலெல்லாம் வந்து மிக பிரமாதமாக அவங்க வந்து நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சரத்குமார், பால்வளத்துறை அமைச்சராக இந்த படத்தில் சரத்குமார் நடிச்சிருக்கிறாரு. அவர் வந்து படத்தில் காட்டும்போது ஃபர்ஸ்ட்லேருந்து ஒரு காமெடி சீனாக தான் வருவார். அவர் வந்து மமிதா பைஜுனுடைய அப்பாவாக வருவார். காமெடி சீனாக பொண்ணுக்கிட்ட தமாஷ் பண்ணுறது, அவருடைய மாப்பிள்ளை கிட்ட தமாஷ் பண்ணுற மாதிரி தான் வருவார். திடீர்னு ஒரு சில காட்சிகளை டக்குன்னு டர்ன் ஆகி அந்த கொலகார முகத்தை காட்டுற சீன் ஆகட்டும், இந்த படத்தில் வந்து சரத்குமாருக்கு ஒரு அற்புதமான கேரக்டர். அந்த கேரக்டர் வந்து பிரமாதமாக சரத்குமார் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ரோகிணி நடிச்சிருக்காங்க. ரோகிணி வந்து Pradeep ரங்கநாதனுடைய அம்மாவாக நடிச்சிருக்காங்க. அவங்க ஒரு சில காட்சியில் வந்தாலும் அவங்கள நல்லா பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் என்னை மிகவும் ஆச்சரியப்படுத்தின இன்னொரு நடிகர் யாருன்னா டிராவிட் செல்வம் அவர் வந்து நம்ம அந்த யூடியூப் சேனலில் அந்த பரிதாபங்கள் இதில் நம்ம பார்த்துருப்போம். அவர் அந்த லேடிஸ் மாதிரி விக்கெல்லாம் போட்டுக்கிட்டு அவர் நடிச்சிருப்பார். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு பெருசாக அவர் தெரியல. ஆனால் இந்த படத்தில் பிரதாப் ரங்கநாதனுடைய ஃப்ரெண்டாக அவர் வந்து மிக பிரமாதமாக அந்த படத்தில் நடிச்சிருக்கிறாரு. இனிமேல் எந்த ஹீரோக்கும் ஃப்ரெண்டாக ஆள் தேவைன்னா கண்டிப்பாக வந்து செல்வத்தை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இவரை கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அவருடைய நடிப்பு இந்த படத்தில் பிரமாதமாக இருக்குது. அதில் அதுக்கு அடுத்தது இந்த படத்தினுடைய டைரக்டர் கீர்த்தீஸ்வரனை பற்றி சொல்லியே ஆகணும். இது வந்து அவருடைய முதல் படம். இந்த முதல் படத்துலேயே அவர் வந்து ஃபஸ்ட்டு பாலேயே வந்து சிக்ஸருக்கு தூக்கி இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தினுடைய கதையாகட்டும், திரைக்கதையாகட்டும், வசனமாகட்டும், டைரக்ஷன் ஆகட்டும், எல்லா துறையிலையும் இந்த டைரக்டர் வந்து மிக பிரமாதமாக பண்ணியிருக்காரு. காரணம், இப்போ இருக்கிற தமிழ் பட இண்டஸ்ட்ரியில் வந்து நல்ல பெரிய பெரிய டைரக்டருங்களே படம் எடுக்க வந்து மண்ணை கவுறாங்க. அப்படியாப்பட்ட சூழ்நிலை ஒரு புது டைரக்டராக ஒரு புது கதை, திரைக்கதை, வசனத்தோட வந்து ஜெயிக்கிறதுக்கு சாதாரண விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கு இந்த படத்தில் வந்து கதை புதுமையாக எடுத்திருக்காரு. வசனம் அந்த படத்தில் வந்து ஒவ்வொரு வசனமும் வந்து படம் பார்க்குற ரசிகர்கள் வந்து அப்படி கைத்தட்டி படம் தியேட்டரில் ரசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு வசனமும் அவ்வளோ ஷார்ப்பாக அப்படியே கத்தி மாதிரி வசனம் எழுதியிருக்காரு. அதுக்கடுத்து இப்போ வந்து இந்த படத்தில் மியூசிக்கும் சரி, எடிட்டிங்கும் சரி, கேமரா ஒர்க்கும் சரி, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் நல்லா பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. எதையும் நம்ம வந்து பெருசாக வந்து இந்த படத்தில் குறை சொல்ல முடியாது. குறைன்ட்டு பார்த்தா அங்கங்கே லாஜிக் கொஞ்சம் கொஞ்சம் இடிக்குதா, அது இந்த படத்துங்களில் வரதான் செய்யும். அதை நம்ம வந்து படம் பார்க்கும்போது நமக்கு இந்த படத்தினுடைய ஃபாஸ்டான திரைக்கதை வந்து அதெல்லாம் நம்ம மனசில் ஏற்படுத்தவே இல்லை, குறையா தெரியவே இல்லை. அப்படியே மிஞ்சி பார்த்தா கூட அந்த கிளைமாக்ஸ் சீனில் வர ஒரு சில ஃபைட் சீனை தான் அந்த ஃபைட் வந்து இல்லாமல் வேற மாதிரி யோசிச்சிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. இருந்தாலும் அந்த ஃபைட் சீன் அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய குறைன்ட்டுலாம் சொல்ல முடியாது. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குதுன்னா, பிரதீப் ரங்கநாதனுடைய படமாக நம்பி போகலாம் அப்படின்னு நம்பி போய் படம் பார்க்குற நம்ம வந்து இந்த படத்தினுடைய ஹீரோ Pradeep Ranganathan வந்து திருப்திகரமாக இந்த படத்தை விட்டு, தியேட்டரை விட்டு நம்மளை வெளியே அனுப்புகிறாரு. அந்த வகையில் பார்க்கும்போது தாராளமாக இந்த படத்தை நம்ம தாராளமாக பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் ஒன் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.